அனைவருக்கும் வணக்கம். இந்த பனை மரம்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பனை மரத்துலேயும் இருக்கிற பனங்காய் வந்து ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்க பனை மரத்தில் தான் வந்து ரெண்டு கொலை தள்ளி இருக்குது, மற்றதெல்லாம் பிஞ்சாக இருக்குது. அதான் இன்றைக்கி அறுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கொலை இந்த சைடில் இருக்குது, இன்னொரு கொலை பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இருக்குது. பார்த்தீங்கன்னா நமக்கு மரம் ஏற தெரியாது, அதனால் சொரட்டைக்கோல் வச்சு தான் அறுக்கணும். அதுக்காக ரெடி பண்ண சொரட்டைக்கோல் தான் ஆக்கியார் வால் கட்டி ரெடி பண்ணி வச்சுருக்கு. பார்த்தீங்கன்னா அதை வச்சு ரெண்டு கொலையும் அறுத்தாச்சு. அதில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 30 பனங்காய் கிட்டே இருந்தது. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்கியார் வாலால் அறுக்கிறதுனால கரெக்டாக ஒரு இதில் மாட்டாது, தூக்கி தூக்கி அறுக்கணும். அதை 2-3 வாட்டி இதாகிட்டு தான் அதுக்கப்புறமா கரெக்டாக ஒரு இடத்துல மாட்டுச்சுன்னா அறுந்து வரும். இந்த நுங்குக்கு உள்ளே இருக்க தண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வெயில் காலத்துக்கு வர வேர்க்குருக்கு மேலே தடணும்னா அது எல்லாமே புரிஞ்சு சரியாயிடும். சின்ன பசங்களும் தடவலாம், பெரியவங்களும் தடவலாம். நன்றி.